Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேருந்தே வந்து நமக்கு தெரிஞ்ச ஹெர்பல் ப்ராடக்ட் இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி எப்படி சேல் பண்ணலாம், எப்படி வந்து கஸ்டமர்ஸ் அண்ட் மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்தே நம்ம முகத்தையும் நம்ம உடம்பையும் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆயில் தான். இதை வந்து நிறைய பேரில் இன்றைக்கி சொல்லுவாங்க, குங்குமாதி ஆயில் சொல்லுவாங்க, ஸ்கின் ஒயிட்னிங் ஆயில் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு நம்ம வைக்கிற பேர் தான். பட் நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் கஸ்டமர்ஸ் திரும்ப வாங்குவாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹேர் ஆயில், அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஹேர் ஆயில் இதெல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க தான். பட் நம்ம கொடுக்கறது வந்து குவாலிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கும் வந்து கஸ்டமர்ஸ் திரும்ப வாங்குவாங்க, நம்மளாலையும் வீட்டிலேருந்து இன்றைக்கி மணி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நம்ம வீடியோஸில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு, ப்ளஸ் உங்களுக்கு எந்த வீடியோஸ் ஹெல்ப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட் வந்து நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கி ரீசெல்லிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் என்னோடய நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எப்படி பிஸ்னஸ் வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸும் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். ப்ளஸ் உங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட ஹோல்சேலாக இப்போ நீங்கள் சில பேர் வந்து வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றப்போ மணி வந்து ரொம்பவே சில பேருக்கு வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும். நம்ம வந்து எந்த அளவுக்கு மொத்தமாக எடுக்கணும், அமௌண்ட் அந்த அளவுக்கு நமக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் 10 பீசஸ் கூட நீங்கள் வாங்கி ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து hair dye, hair oil, skin whitening oil, ABC malt, beetroot malt, இந்த மாதிரி எல்லா ஹெர்பல் ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. 100% நேச்சுரல். இது எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீட்டு யூஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு நாள்லேயே நம்ம வந்து கொரியர் அனுப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ், ஆஃபர்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து அடிக்கடி ஆஃபர் போட்டுட்ருக்கோம். ப்ளஸ் அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ்க்கான டிப்ஸும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அடிக்கடி பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோஸும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க ஷார்ட்ஸ் வீடியோ ஃபுல்லாகவே போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்க பெண்களுக்கு இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பெண்கள் வீட்டிலேருந்தே இந்த தொழில் பண்ணுறாங்க. உண்மையாகவே அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் 10 பீசஸ் கூட கொடுக்கறதுனால அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து இன்றைக்கி ரன் பண்ணி அவங்களும் இதில் வந்து மணி ஏர்ன் பண்ணுறாங்க. So thank you for வாட்சிங் my channel.